ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பட்ட நாமத்தினாலே கர்த்தருடைய ஆவியான உங்களுக்கு கொடுத்ததான AJ Power Ministry சார்பிலே அன்பின் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு அருமையானவர்களே, புதிய நாளிலே சந்திப்பதிலே என் இருதயம் கர்த்தருக்குள் மகிழ்கிறது. எப்படி இருக்கின்றீர்கள்? இந்த நாளிலே வேதத்தை வாசித்தீர்களா? தேவனுக்கு முன்னதாக அமர்ந்திருந்து தேவனை ஆராதித்தீர்களா? நீங்கள் கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். ஹல்லேலூயா. எனக்கு அருமையானவர்களே, ஒவ்வொரு நாளும் கர்த்தருடைய வார்த்தையை காண்கின்றீர்கள். அது மாத்திரமல்ல, மற்றவர்களுக்கும் இந்த வார்த்தையை குறித்து தெரியப்படுத்துங்கள். அவர்களை காணும்படியாய் செய்யுங்கள். கர்த்தர் உங்களை அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாராக. ஹல்லேலூயா. போகட்டும், கர்த்தருடைய ஆவியானவர் இந்த நாட்களிலே கொடுத்த வார்த்தையை நாம் தியானிப்போமா? சங்கீத புத்தகம், திருப்பாடல் புத்தகம் 91ஆம் அதிகாரம் 3வது இறை வார்த்தை. உன்னை வேடனுடைய கண்ணிக்கும் தப்புவிப்பார், பாழாக்கும் கொள்ளை நோய்க்கும் தப்புவிப்பார். அவர் நம்மை தப்புவிக்கிற தேவன். ஹல்லேலூயா. அவர் எப்படி தப்புவிக்கிறாரா? வேடனுடைய கண்ணிக்கும் பாழாக்கும் கொள்ளை நோய்க்கும். வேடனுடைய கண்ணி, வேடன் எப்படி பிடிக்கின்றான் பறவைகளை? ஒரு வலையை விரித்து பறவைகளுக்கு தெரியாதபடி அதில் சில இரைகளை போட்டு சில தானியங்களை போட்டு பறவைகளை பிடிக்கின்றான். ஆனால் பாருங்கள், அந்த வலை விரித்திருப்பது பறவைகளுக்கு தெரியாதபடி அறியாதபடி அதில் பிடிபடுகிறது. இப்படித்தான் பிசாசானவன் உங்களையும் என்னையும் நமக்கு அறியாதபடி ஏதோ சில காரியங்களை செய்து அதில் விழப்பண்ணும்படியாய் செய்கிறான். ஆனால் வேதம் சொல்கிறது, கர்த்தர் அதிலிருந்து தப்புவிக்கிறாராம். ஆதாம் ஏவாளுக்கு ஒரு கனி, ஒரு கனி, ஒரு கன்னியாய் இருந்தது. நன்றாய் கவனிங்கள், நன்றாய் கவனிங்கள். ஆம், எனக்கு அருமையானவர்களே, ஏசாவுக்கு சிவப்பு கூழ் ஒரு கனியாய் இருந்தது. அந்த கனியிலிருந்து அவன் விடுபடாதபடி அவன் கடந்து போகிறான். ஆம், எனக்கு அருமையானவர்களே, யூதாசுக்கு 30 பொற்காசுகள் கன்னியாய் இருந்தது. எனக்கும் உங்களுக்கும் எப்படிப்பட்ட கன்னியாக இருந்தாலும் தப்புவிக்கிற ஒரு தேவன் இருக்கிறார். அது எப்படிப்பட்ட நோயாக இருந்தாலும் பாழாக்கும் கொள்ளை நோய். கொஞ்சம் கவனித்து பாருங்கள், நம்முடைய தேசத்தில் எத்தனை முறை கொடிய கொரோனாக்கள், கொடிய வெள்ளங்கள், ஏன் கடந்த நாட்களிலே மழை, புயல், சேதங்கள் எத்தனையோ வந்தபோதும் கர்த்தருடைய ஆவியானவர் உங்களையும் என்னையும் தப்புவித்தாரே, பாதுகாத்தாரே. அந்த ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்கள், அந்த ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்கள். அவர் உயிரோடு கூட இருக்கிறார். அவர் உங்களுக்காக எனக்காக சிலுவையிலே ஜீவன் கொடுத்தவர், மரணத்தை ஜெயித்தவர், உயிர்த்தவர், உயிரோடு இருக்கிறவர். ஆம், எனக்கு அருமையானவர்களே, கடந்த சில மாதங்களுக்கு முன்னதாக ஒரு அருமையான குடும்பம் வந்தார்கள்.
அருமையான குடும்பம் வந்தார்கள். மரண பிடியில் இருக்கிற போல இங்கு மருத்துவ சான்றிதழ் கொடுத்து விட்டார்கள். மதுரை ஆஸ்பத்திரிக்கு அவர் கடந்து போவதற்காய் வந்தார்கள். மிகவும் கண்ணீரோடு கூட இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை இருக்கிறது என்று சொல்லி ஜெபித்து கர்த்தருடைய நாமத்தினாலே அவர்களை ஜெபிக்க வைத்து நாங்களும் ஜெபித்து அனுப்பினோம். நடந்தது என்ன? அங்கே எல்லா ட்ரீட்மெண்ட்டும் எடுத்து பார்த்தபோது அங்கு சொன்னார்கள், ஒன்றுமில்லை, பயப்படத்தக்கதான காரியங்கள் ஒன்றுமில்லை, நீங்கள் நன்றாகத்தானே இருக்கின்றீர்கள், அற்புதமாக இருக்கிறது என்று சொல்லி அவர்களை அனுப்பினார்கள். ஆம், தேவன் தப்புவித்தார், தேவன் தப்புவித்தார். காரணம் என்ன? அவரே வியாதிகளை சுமந்தார். சிலுவையிலே வியாதிகளை சுமந்த தேவன் இன்றைக்கு உயிரோடு இருக்கிறார். அவர்தான் உங்கள் வீட்டிற்குள்ளாய் உங்கள் அருகில் வந்து உங்களை சுகமாக்குகிறவர், உங்களை தப்புவிக்கிறவர். எத்தனை மந்திர பில்லி சூனியங்கள் உங்களுக்கு விரோதமாய் எழும்பி விட்டதோ, கலங்காதீர்கள், கவலைப்படாதீர்கள். கர்த்தருடைய ஆவியானவர் உங்களை தப்புவிப்பார். அவர் ஏந்துகிறவர், சுமக்கிறவர், தாங்குகிறவர். ஆம், தப்புவிக்கிற தேவன் உங்கள் அருகில் இருக்கிறார். இன்றைக்கு நாம் ஜெபிக்க போகிறோம். கர்த்தருடைய ஆவியானவர் இப்பொழுதே உங்களை வியாதியிலிருந்து, நீங்கள் இருக்கும் வேதனையிலிருந்து, சூழ்நிலையிலிருந்து ஆண்டவர் விடுதலை தருவாராக. நாம் ஜெபிப்போமா? மகா பரிசுத்தமுள்ள தகப்பனே, உம்முடைய வார்த்தையை கேட்டுக்கொண்டிருந்த ஒவ்வொரு மேலும் உம்முடைய வல்லமை இறங்கி வருவதாக, அற்புத விடுதலை காண்பார்களாக. அவள் சரீரத்தில் காணப்படுகிற எப்பேற்பட்ட வியாதியாக இருந்தாலும், ஒருவேளை மருத்துவரால் கைவிடப்பட்ட நிலையில் இருந்தாலும், கர்த்தருடைய ஆணி வாய்ந்த கரம் தொட்டு சுகமாக்குவதாக. உம்முடைய கரம் லாசருவை மரணத்திலிருந்து எழுப்பின கரம், உம்முடைய பரிசுத்த கரத்தினால் விடுதலை உண்டாவதாக. கேட்கிற ஒவ்வொரு மேலும் உம்முடைய வல்லமை இறங்கட்டும். அற்புத சுகத்தை பெற்றுக்கொள்வார்களாக. நீர் அப்படியே செய்வதற்காய் நன்றி. நீர் அவர்களை அப்படியே இந்த மரண படுக்கை மாற்றி தப்புவித்ததற்காய் நன்றி. இயேசு கிறிஸ்துவின் வெளியேறப்பட்ட நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.